the most trending person now. kind of. okay. நீங்க வந்திருக்கீங்க நம்ம படத்தோட ப்ரீ ரிலீஸ் இவென்ட்க்கு ஆண் பாவம் பொல்லாதது ஃபர்ஸ்ட் டைட்டில்ல இருந்தே வந்து ஆரம்பிப்போம் சார் கேக்கும்போது எப்படி இருந்துச்சு இல்ல ஆண் பாவம்னா எனக்கு பாண்டிய ராஜா சார் தான் நாவும் வராரு ஒரு எக்ஸ்ட்ராஆர்டினரி மைண்ட் ஒரு நான் ரொம்ப யோசிச்சு வந்தேன் அது நேத்து வந்து விஜயனை மீட் பண்ணும்போது சார் அந்த படத்தை நீங்க பார்க்கலையா அப்படினா அந்த சின்ன இது பார்த்தேன் ட்ரைலர் பார்த்தேன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பானிவன் சார் தான் ஞாபகம் வந்தார் ஸோ அதாவது அந்த படத்தை ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ஒரு டைரக்டருடைய கான்ஃபிடன்ஸ் தெரிஞ்சுது அதாவது இந்த ஃபஸ்ட் படம் நான் இவ்வளோ சொல்றேன் இதை இவ்வளோ தெளிவாக சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருச்சு ஆண் பாவம் அப்படின்றது நாங்கள் முத முத பார்க்கும்போது வந்து எங்களுக்கு முதல் முதலையாக அந்த ஒரு வார்த்தையே புதுசாக இருந்துச்சு நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ஆண் பாவம் அப்படின்றது யாருமே இருந்துச்சு ஐடியா இருந்துச்சு ஆனால் ஒரு வார்த்தையாக யாருமே அவர் தான் அதுக்கப்புறம் இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கு இன்னொரு கமா போட்டு பொல்லாததுன்னு இந்த பயன் சேர்த்திருக்கான் படம் ட்ரைலர் பார்க்கும்போது நல்ல ஒரு இன்ட்ரஸ்டிங்கா படம் உள்ள வந்து ஒரு இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன் எப்படி பார்க்குறாங்க ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி பாக்குறாங்க உள்ள காதல் என்ன அவங்க உள்ள மோதல் என்ன ஒரு சம் டப் ஸ்டோரி வெரி வெரி கிளியர்லி அதுக்கப்புறம் வந்து நான் நேற்று பேசிட்டே இருக்கும்போது அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் விஜயன் என்ன சொன்னார்னா வந்து சார் அந்த படம் பாருங்க சார் நீங்கள் பார்ப்பீங்க பார்த்துட்டே இருப்போம் சார் அப்படியே இருக்கும் ஆனால் கடைசியில் கண் கலைஞர் சார் அப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தை பற்றி இந்த மாதிரி சொன்னா அந்த படம் நல்ல படம் ஏன்னா ஒரு ஒரு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்டருக்கும் ஒரு கான்ஃலிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்படியாவது என்ன பண்ணுறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது அதாவது வந்து ஒரு டேரக்டர் என்ன விஷயம்லாம் பண்ணுறாரு ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு டேரக்டருக்கு தெரியாது ஸோ இந்த ரெண்டு பேரும் கான்ஃப்ளிக் இருந்துகிட்டே இருக்கும் ஆனால் இவங்க சொல்லும்போது ஐ திங்க் விஜயன் பண்ணுற எல்லா படங்களும் இப்படி தான் இருக்கு நான் இப்போ ஒரு படம் நடிச்சுக்கிருக்கேன் அவருடைய படம் இன்னும் பேர் படல அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய விவேக் வந்து ட்வெண்ட்டி ஃபோர் பை செவன் அங்கேயே உட்காந்துக்கிட்டு ஐ திங்க் டோன் ஆப்ரேட் அஸ் அ கைண்ட் ஆஃப் ஒரு ப்ரொடியூசர் மாதிரியே இல்லை ஒரு டீமில் ஒரு மெம்பராக ஏதாவது ஒரு ஹெல்ப் நடந்தால் உடனே அதை வந்து சரி பண்ணுற மாதிரி இட்ஸ் இட்ஸ் ஒரு ஃபேமிலி மாதிரி இயங்குறாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஆக்சுவலாக என் படம் பண்ணும்போது தானு சார் எப்போ வருவார் கெஸ்ட் மாதிரி வந்து அப்படியே போயிடுறாரு ஏன்னு கேட்டால் ஹீ கிவ் சோ மச் ஃப்ரீடம் அண்ட் பிலீஃப் அப்புறம் நான் என்ன எஸ்டாப் டேரக்டர் அந்த இங்கே வந்து இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப்யூ வந்து ரொம்ப நேசிச்சு அதுவும் இல்லாமல் அவங்க சைடு வந்து அவங்களுடைய ஜாப்ஸ் நிறைய விஷயங்கள் பண்றவங்க சினிமாலையும் கலைத்துறையிலையும் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க ஆனா இவ்வளவு சின்சியரா இருக்கிறாங்க எனக்கு பை அதுக்கப்புறம் அதான் வந்த அந்த டைட்டில் அந்த டிசைனிங் நான் எப்பயுமே சொல்லுவேன் ஒரு டைட்டில் டிசைன் பண்ணணும்னா மணிரத்னத்தை கத்துக்கணும்னு சொல்லுவேன் மணிரத்னா சார் வந்து எந்த படம் வந்தாலும் அந்த டைட்டிலுடைய டிசைனிங் ரொம்ப பார்ப்பேன் கண்ணத்தில் முத்த முட்டல் அப்படின்ற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஒரு டைட்டில் வந்து இட் இஸ் விஸ்டிங் கார்ட் ஃபார் த ஹோல் மூவி இந்த படத்துக்கு இந்த இந்த டைட்டிலுடைய டிசைனை ஆன் அது வந்து அது ஒரு தாலியை போட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிசைனில் வந்து அது உடஞ்சி போனது பொல்லாத ஒன்று வந்து ஒரு சின்ன அதை விட ஐ திங்க் த அண்ட் த டீம் மெட்டிகுலஸ்லி ஒர்க் ஆன் த டைட்டில் இட் இட்ஸ் இட் மீன்ஸ் தேவ் ஆல்சோ ஒர்க் ஸோ மெட்டிகுலஸ்லி ஆன் த ஹோல் ப்ராஜெக்ட் இஸ் ஓ நான் எப்பயுமே பார்த்துனா ஒரு படத்தினுடைய அப்படியே டைட்டில் தான் பார்ப்பேன் டைட்டில் பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கு சொல்லுவோம் ஆக்சுவலி ஓ திஸ் மேன் இஸ் ஸோ மெட்டிகுலஸ் திஸ் மேன் அப்படின்றது தெரியும் ஸோ இது நான் வந்து பார்த்தேன் ஆக்சுவலாக அப்புறம் இது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வருது ஆக்சுவலி அப்புறம் வந்து அந்த ரியோன் நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாக அந்த இதில் தான் பார்க்குறேன் ஏன்னா நான் டிவி நிறைய பார்க்குறதில்ல நான் எதுவுமே பார்க்குறதில்ல அப்போ வந்து போது ரியோ ராஜ் அப்படின்னு சொன்னாங்க அந்த அந்த ட்ரைலருக்குள்ள அந்த பர்சன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷார்ட்டில் ஒரே ஷார்ட்டில் வந்து பேசிட்டு வர்றது அந்த டைலாக்லாம் வந்து ஐ திங்க் எஸ் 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 ஸோ மச் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் ஸோ மச் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் அது எனக்கு தெரியுது அதுக்கப்புறம் அந்த ட்ரைலரை நான் பார்த்து இன்னொன்று என்னன்னு கேட்டால் வந்து அவங்க அவங்களுடைய மனைவியாக நடித்தவங்க மாலவிகா ஐ திங்க் ஆஃப்டர் லாங் டைம் ஐம் சி அ வெரி வெரி ஜென்யூன் ஃபேஸ் பார்க்குறேன் த ஃபேஸ் இனோ அந்த அந்த ஃபேஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து the way the face speaks volume without speaking நீட் டு ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு அந்த காலத்தில் ஸ்டால்னின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு ஒரு இது ஏன்னா இதை கூட டேரக்டர் வந்து ஹீஓர் ஸோ கிளியர் அவர் ஃபேஸை பார்த்து போடலை ஆடிஷன் பண்ணி தான் போட்டிருக்கான் அதனால அவனுக்கு வந்து நிச்சயமாக பெரிய லைஃப் இருக்குது சினிமாவில் ஸோ சிம்பிளி இஸ் நாட் டேக்கிங் த ஐடியா ஆஃப் சம் பீப்புள் ஆ அவரை போனாங்க ஏன்னா என் படத்தில் வந்து சொல்லுவாங்க நான் வந்து அசின் டேட்டை போகும்போது யார் ஹீரோயின் என்ன நானே நிறைய பார்க்குறது இல்லை படம் உடனே வரிசையாக சொல்லுவாங்க சார் இந்த பொண்ணு இந்த பொண்ணு அவர் சொல்லிட்டு இந்த இந்த பொண்ணை நீ லவ் பண்ணுறியடா அப்படின்னு கேட்பேன் ஆக்சுவலாக அசிண்டர் அப்படி தான் அமைத்து ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறதே ரொம்ப ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் அப்புறம் அந்த படத்தினுடைய ஹீரோயின் பேர் சக்தி அப்படின்னா அவனுக்குள்ள அந்த சக்தின்ற வார்த்தை சின்ன வயசுல இருந்து அந்த பேர் ஓடிக்கிட்டே இருக்குன்னு ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்துல நான் சாருன்னு ஒரு இது எடுத்து சாரு மதி அப்படின்றது அது வந்து ரே உடைய படத்துல இருந்து வந்த ஒரு ஒரு பேரு ஸோ அந்த சக்தின்னு சொல்லும் போது இட் ரிவர் பெட்ஸ் இன்சைட் அவனுக்கு வந்து அந்த சக்தின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேர் ஐ திங்க் இட்ஸ் ஆஃபன் யூஸ் டு நேம் பட் ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ சம் இதெல்லாம் இட் திஸ் ஆல் ஷோஸ் தட் ஹவு த டிரெக்டர் இஸ் ஸோ இன் டு த ப்ராஜெக்ட் தட் தட்ஸ் வாட் இட் ஷோஸ் ஸோ எனக்கு ஒரு சஜஷன் வந்து ரியோ ராஜ்ன்றத ரியோன்னு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் இட்ஸ் வெரி கேட்சி ராஜ் வேணா ஹியர் இயர் ஆஃப்டர் யூ கால் யுவர் செல் ரியோ நல்லா இருக்கு இனிமேல் ஏன்னா ராஜ்ன்றது அது டைல்யூட் பண்ணுது ரியோ ரியோ ஓ ஜஸ்ட் கோ சப் ஆக்சுவலி ரியோ நல்லா இருக்கு இதுக்கு அப்புறமா ஒன் லி ரியோ அது போதும் லியோ அத மாதிரி லியோ அது நல்லா இருக்கு ஆக்சுவலா ரியோ அப்படின்னு வச்சிக்கோங்க ஓ சார் நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ரியோன்னு தான் வந்து கூப்பிடுவோம் பட் ஐ திங்க் டைட்ல மட்டும் தான் ரியோ ராஜ் அப்படின்னு வச்சிருக்காம அந்த ராஜ் வந்து அது வந்து அத எடிட்டிங் பண்ணிடலாம் கட் பண்ணிடலாம் ரியோ அவ்வளவுதான் போதும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு உம் சோ தீஸ் அப்புறம் வந்து நேற்று வந்து சொன்னார் வந்து நீங்க சார் நான் ஆக்சுவலாக வந்து என்னை இன்வைட் பண்ணுற மாதிரி வரவே இல்லை நாங்கள் வந்து நான் படத்தில் நடிக்கிறதுக்காக வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சும்மா உங்களோட இருக்கணும் சார் ஒரு தேங்க் பண்ணணுங்கிறக்காக வந்தேன் சார் நான் ஸ்பாட்ல வரலன்னா வந்தார் அந்த உடனே எனக்கு இந்த சொன்னார் நாளைக்கு வரீங்களான்னு சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரத விட வாழ்க்கை என்ன பண்ண போகிறோம் சினிமா ஃபங்க்ஷனில் வந்து ஒரு டீமையோ ஒரு மனிதனையோ மனிதர்களையோ வாழ்த்தாமல் இந்த இந்த வாய் எதுக்கு இருக்க போகுது ஆக்சுவலி ஸோ இட் இஸ் நான் சொன்னேன் ஒன்னே வரேன் விஜயன் அப்படின்னு சொன்னேன் ஒன்னே வரேன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் அவர் அந்த அந்த ட்ரெய்லரை போட்டு காட்டினார் படம் பார்க்கல ஐ வில் சி த மூவி இட் வில் ரியலி டச்சஸ் மூவி ஐம் டாக் அபவுட் திஸ் மூவி ஐ ஹோப் இட் வில் டச் மை மூவி அப்புறம் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டைரக்டர் வந்து அவர் பேசும்போது நல்லா பேசினார் ரொம்ப அந்த முதல் குழந்தையினுடைய பேச்சு ஆனால் என் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது இல்லை ஏன்னா செவன் டேஸ் படம் ஃப்ளாப்பு எட்டாவது நாள் தான் படம் ஓடிச்சு நான் டயர்டாக வந்து நின்று ஆக்சுவலாக அது மாதிரி ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப அது தெரிஞ்சிருச்சு என்னென்னா அந்த பையன் இஸ் ஒர்க் அ லாட் மெனி இயர்ஸ் வீட்டை பற்றி அண்ணனை பற்றி சொல்லும் போது எனக்கு அண்ணனை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப அதாவது அவன் படிக்கட்டும்னு சொன்னார் எனக்கு ஒன்று டியூரர் பெயிண்டர் டியூரருடைய பெயிண்டிங் தான் ஞாபகம் வந்துச்சு ட்யூரருடைய அண்ணா வந்து ரெண்டு பேரும் தான் படிக்கணும் போது டியூரர் போய் படிக்கட்டும் அப்படின்னு டியூரர் சொன்னோடனே டியூரர் வந்து அவங்க அண்ணா வந்து நெக் வந்து பொறுக்கிற வேலை செஞ்சார் நிலக்கரி அந்த கைகளை வந்து டியூரர் வரைஞ்சார் ஸோ இட்ஸ் மோஸ்ட் இமார்ட்டல் இமேஜ் அது டியூரருடைய பெயிண்டிங் ஸோ ஞாபகம் வந்துச்சு ஐ திங்க் நியூ டூரர் மாதிரி ஆகணும் இந்த படம் வந்து இந்த படம் நிச்சயமாக வெட்டி படம் ஆகும்ன்ற எனக்கு ஃபீல் வந்திருக்கு எனக்கு ஏன்னா அது பட் இன்னும் மேன்மையான படங்கள் எடுக்கணும் இன்னும் ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து டியூரர் மாதிரி படங்களை உருவாக்கணும் எனக்கு ப்ளீஸ் அண்ட் ஆல்சோ ஹி ல் இஸ் அசிஸ்டன்ஸ் அண்ட் இன்ட்ரோடியூஸ் தட் இஸ்லிங் ஆக்சுவலி அசன் டேரக்டர் அவங்களுக்கு வந்து

ஐ ஒர் ஸ்டாண்டிங் ஆன் ஜெயின்ஸ் ஷோல்டர்ஸ் லைக் டேவிங் மேமேட்டு அவங்க ஷோல்டர் மேலே நின்று தான் உலகத்தை பார்த்தேன் அவங்க தான் என்னை பார்க்க வச்சாங்க ஸோ நானும் ஒரு ஷோல்டராக இருக்குன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அண்ட் ஸோ தேங்க்ஃபுல் இந்த இரவு எனக்கு அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் கொஞ்சம் நாய்ஸியாக இருந்துச்சு பட் பரவாயில்ல ஆனால் புதுசாக இருந்துச்சு ரொம்ப நாளாச்சு இந்த மாலுக்கு வந்து இந்த மாலுக்கு ரொம்ப சந்தோஷம்

தேங்க்ல் யன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் டிசிப்ளை ப்ரொடியூசர் டீம் நான் இங்கேதான் பார்க்குறேன்டு அது நான் நான் சொன்னேன் என்ன காரணம் கேட்டீங்கன்னா முதல்ல படிப்பு அதுக்கப்புறம் நேற்று வந்து விஜயன் பேசும்போது அவங்க அவர் வந்து சொன்னார் முதல் படம் எடுக்கும்போது அவர் பட்ட கஷ்டம் அவர் எவ்வளவு செலவழிச்சாரு அப்படின்லாம் சொன்னார் நான் சொன்னேன் அது ஒரு லேர்னிங் கருவுன்னு சொன்னேன் ஆனால் அவர் ஒன்று சொன்னார் சார் ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப மூவிங்கான ஒரு விஷயம் சொன்னார் அந்த மேடையில் நான் சொல்லக்கூடாது அவரை வந்து ஏமாற்றின ஒரு மனிதருக்கு அவர் குழந்தை படிக்கணும்னு அவர் திரும்பி வந்து காசு கொடுத்தாராம் அது ஐ வாஸ் வெரி மூவ் ஆக்சுவலி அப்போ சொன்னேன் நீங்கள் தோக்கவே மாட்டீங்க விஜயன் நீங்கள் நீங்கள் வந்து சினிமாவில் நாற்பது ஐம்பது வருஷம் இருப்பீங்க அப்படின்னு அந்த மனசு அந்த எதிக்ஸ் ஒரு ப்ரொடியூசர் இருந்துச்சுன்னா உங்களை மாதிரி ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் எல்லாமே பெரிய ஆளா வருவாங்க இந்த ட்ரம் ஸ்டிக்ன்ற கம்பெனி ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லா இருக்கு அந்த ட்ரம் ஸ்டிக் அப்படின்றது வந்து லைக் த நேம் சார் பட் மீன் யூ லைக் த நேம் யா லவ் தர் நான் லவ் த நேம் லவ் த சார் அப்ரூவ் தாங்க சோ

எனக்கு ஆக்சுவலாக வந்து சினிமா எங்களுக்கு அவ்வளோ பெருசாக பழக்கமில்லாத ஒரு விஷயம் நாங்கள் வேறு விஷயங்கள் இருக்கோம் நான் ஆனால் இந்த சினிமாவை ரசிக்கிறதுக்கான காரணங்களே வந்து இந்த மாதிரி சார் மாதிரி இதில் ஒரு குறிஞ்சி மலர் மாதிரி எங்கேயாவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி எப்போதை ஒருத்தரை நாங்கள் மீட் பண்ண முடியுதோ அந்த மாதிரி வந்து ஒரு பொக்கிஷமாக எங்களுக்கு கிடச்சிருக்கார் இவரை இந்த மாதிரி ஏன்னா இவர் பேசுகிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து இருந்து ரசிகனாக பார்த்துருக்கோம் நாங்கள் இது கூட நின்று பே பேசுகிற அளவுக்கு எங்களுக்கு பெருசாக அது சினிமா தெரியாது ஆனால் எல்லா விஷயத்துலேயும் வந்து அத்தனை விஷயத்தையும் வந்து நுட்பமாக பார்த்து ஒரு ஒரு விஷயமா அணுவணுவாக ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பேசுறது இதெல்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து எங்களுக்காக இந்த மாதிரி பேசும்போது ரொம்ப இனிமையுமே வந்து இது உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயமா இருக்குது எனக்கு வந்து இது பம்பிங் எனக்கு என்ன சொல்கிறது தெரியல அந்தளவுக்கு வந்து இவரோடய ஏன்னா என்ன எனக்கு யாருக்கு தெரியாது நான் வந்து வெடிக்கிறப்பட்டிங்கிற ஒரு ஊரே அது இங்கேயோ இருக்குது அந்த அங்கே சக்திகள்னு ஒருத்தன் எந்த நான் வந்து இந்த இடத்துல என் தம்பி விவேக் என்னோட விஜயன் இவங்களாம் இங்கே வருவாங்க போவாங்க நான் வர பெருசாக அங்கே இருக்க மாட்டேன் ஆனால் இந்த எல்லா விஷயத்தையும் இங்கே இருந்துக்கு போது இந்த மாதிரி சார் மாதிரி இருக்கிறவங்க ஒரு ஒருத்தரையும் நாங்கள் பார்க்கும்போதும் நிறைய பேர் இருக்காங்க அதில் இந்த மாதிரி ஒருத்தரும் சினிமாக்குள்ளே வந்து ஒழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் வந்து ஆக்சுவலாக வெளியவே அவங்க வந்து பெருசாக அவங்களோட தகுதிக்கு அவங்க பெருசாக வெளியே உலகத்தில் வந்து சக்சஸ் ஆக முடிகிறது இல்ல எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்கும் தெரியும் நல்லவங்கன்னு ஆனால் அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கிறது இல்ல நல்லவங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும் எல்லாருமே உணர்கிறாங்க ஆனால் அவங்களுக்கான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறது இல்ல எங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா தான் பெரிய சொத்து எங்களுக்கு வந்து இந்த பா இந்த ஃபீல்டில் வந்து காசு பணம் சம்பாதிக்கணுங்கிறது இல்லை இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது தான் எங்களுக்கு ஒரு பெரிய இது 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 சம்பாதிக்கிறதே இது ஒன்று தான் எனக்கு வந்து இதில் சம்பாதிக்கணும்னு ஆசை கிடையாது இந்த மாதிரி ஒருத்தர் கலைத்துறையில் இந்த மாதிரி ஒரு மனுஷன் சந்திச்சிட்டோம் அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டோம் அதுவே போதும் அது அதை தான் எனக்கு தேவை அது உண்மையாலுமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது ரொம்ப இவர் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு இது எல்லா விஷயம் எல்லாமே பேசிட்டாங்க சினிமாவை பற்றி பேசிட்டாங்க எல்லாமே கலையரசன் பேசிட்டாப்ல ரியோ பேசினாரு இதை எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் இவர் வந்து ஒரு கொடுத்த அங்கீகாரம் இருக்கு இல்லையா இது இது வந்து இது வந்து உலக சேர்ந்து ஆக சிறந்த அவார்ட் நாங்கள் வந்து வேல்ட் ரெக்கார்ட் பண்ணோம் அதை பண்ணோம் இதை பண்ணோம் ஏதாவது எல்லாத்த விட இந்த டீமுக்கு இவர் கொடுத்தார் அந்த அந்த அவார்டுன்னு ஒன்று இருக்குல்ல அதுதான் இவர் கொடுத்த ரெக்கனைஸ் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் ஒரு ஸ்டெப் மேலே தூக்கி வச்சிருச்சு இன்னைக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு ரொம்ப நன்றி சார் நீங்க சொன்ன மாதிரி உங்க நீங்க உங்க வச்சு நான் கண்டிப்பா வந்து நீங்க சொல்ற விஷயத்த நான் செய்ய போறேன் சார் நான் இன்னொரு விஷயம் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன் சொல்ல வேண்டியது நான் ரொம்ப ரீசெண்டா நான் நிறைய படங்கள் நடிச்சேன் நான் ரொம்ப ரீசெண்டா ரொம்ப என்னை ஆராதிச்சு நான் ரொம்ப நேசிச்சு நடிக்கிற படம் என்னுடைய பிரவீன் வந்து அவன் டேரக்ட் பண்ணியிருக்கான் ஆனா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமால ஒரு டேரக்டரா விட்டுருங்க ஒரு நல்ல குழந்தைய நான் பார்த்தேன் அவ்வளவு சின்சியரான பையன் அவன் வந்து என்னை நடத்துற விதம் என் மேல நேசிக்கிற விதம் எனக்கு எனக்கு வந்து இஸ் இஸ் ஆஃப் மை மை லைஃப் கூட நான் எப்பயுமே இருப்பேன் சச்ச அவனுக்கு வந்து இவங்க ட்ரம்சிக்க இவங்க வந்து அந்த பிரவீனை பார்த்துக்கிற விதம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இனிஷியல் பீரியட்ல அந்த மாதிரிலாம் அந்த ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கல எனக்கு இருந்தாங்க நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து அகோரம் சார் அவங்க வந்து என்னை வந்து அப்படி பார்த்துக்கிட்டாரு சார் வந்து அதுக்கப்புறம் வந்து தானு சார் எல்லா ப்ரொடியூசரும் அப்படி தான் இருந்தாங்க இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப எக்ஸப்ஷனாக இருந்தாங்க ஆனால் அவங்கள விட நூறு மடங்கு இவங்க வந்து டேரக்டர்ஸை பத்திரமா பார்த்துக்கிறாங்க எனக்கு ஐம் தட் இஸ் ஐ எம் ஐ ஸ்டில் இன் ஒண்டர் அது எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு தெரியுன்னா இவ்வளவு காசை போட்டு அந்த அந்த பயம் அது எப்படின்னா அவங்க கிட்ட ஒரு பெரிய ஒரு ஜென்யூனான ஒரு நெய்னஸ் இருக்கு அவங்கள்ட்ட ரொம்ப ஜென்யூனான நெய்னஸ் இட் இஸ் நாட் ஒரு ஹையர் லெவல்ல சொல்றேன் அவங்க அவங்க அவ்வளவு நேசிக்கிறாங்க அவங்கள அதனால வந்து ஐ எம் வெரி ப்ரௌட் அபவுட் தட் தேங்க்யூ டா அந்த படம் நல்லா வரும் அவங்களுடைய எல்லா படங்களும் நல்லா வரும் ஏன்னா அவங்க அவங்க மனசு அந்த மாதிரி இருக்கு ஐ ஐ விஷ் ஃபார் தம் இந்த இயற்கை அவங்கள பத்திரமா பாத்துக்கணும் நிறைய காசை சம்பாரிச்சு நிறைய பேருக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நான் கேட்குறேன் மிகலா தேங்க்யூ ஸோ மச் சார் லவ் யூ தேங்க்யூ சார் கண்டிப்பாக சார் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக சினிமாவில் இருப்போங்க சார் அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் நிறைய ஆசைத்தை பார்த்துருக்கோம் இன்ஃபேக்ட் நான் சொன்னேன் நீங்கள் நீங்களே சொல்லிட்டீங்க உங்களை வந்து நே ஃபார்முலாவோ எப் நான் இன்வைட் பண்ணவே இல்லை இன்ஃபேக்ட் அதுக்காக நாங்கள் வரல ஒரு ஒரு கேஷுவலாக உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தோம் அந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்குன்னு சொன்னேன் நீங்க இன்னைக்கு நான் எத்தனையோ ஆர்டிஸ்ட பார்த்திருக்கேன் ஃபேக்ட் இன்னும் க்ளோஸா நாங்கள் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் கூட நான் தயங்கி தயங்கி நான் கேட்கிறப்ப அவங்களோட அவங்களால கூட இன்னைக்கு வர முடியல அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம் ஆனா எந்த காரணமே இல்லை நீங்க வரணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க சார் நீங்க ஒரு இதவிட இதை விட நீங்க இருக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் இருந்துட்டா நம்ம தமிழ் சினிமா எங்கேயோ போயிருங்க சார் யூ சார் அதனால தான் நீங்க லெஜண்ட் சார்